இவ்வளோ நாள் இல்லாம லாஸ்ட் எக்ஸாம் அப்போ லவ்வ சொன்ன?
என்ன பண்றது? நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனா நீ தான் ரொம்ப ஓவரா பண்ண.
ம். ஆமா, ஆமா.
ம். எனக்கு இன்னைக்கு எக்ஸாமே இல்லை தெரியுமா? ஆனா உனக்காக தான் வந்தேன். உனக்கு அது கூட தெரியாதுல்ல?
ம்.
ஊ, உன்னை ரொம்ப தாண்டா ஓவரா பண்ணிருக்க.
ஏய் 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 அடிக்காத. ஏய்.
ஏய் பொறுமையாடிடி, ஒரு வழியா சொல்லிட்டியா?
ம்.
என்ன மச்சான் போமா?
இல்ல மச்சான், நான் வரல. நீ போ. ம்.
ம்.
ம் மச்சி, நிவேதாவை மீட் பண்ணணும்னு சொன்னியடா, மறந்துட்டியா?
ம். மச்சான்.
ம் மவனே சாவுடா.
ம். இவ வேற இப்படி பார்க்கறாளே.
பாய்டா பாய்டா பாய்டா. சரிடி பாப்போம்.
நான் பாத்துக்கிறேன்.
வரட்டும், அவனுக்கு இருக்கு.
அடடே, ஏ சாரா,
நில்டா, உள்ள போக கூடாது.
ஏன்டி?
காலையில நான் அவ்வளோ சொல்லியும் நீ அவளை பைக்ல கூப்பிட்டு போற.
ஆ அக்கா தான்டா சொல்ல கூட்டு போக சொன்னாங்க, அதான் கூட்டு போனேன்.
அக்கா சொன்னா நான் தான் கூப்பிட்டு போவேன்னு சொன்னேன்ல.
சாரிடி செல்லம், இனிமே கூட்டு போக மாட்டேன். ம் செல்லம்ல, இனிமே கூட்டு போக மாட்டேன். என்ன ஓகேயா? ட்ரெஸ் நல்லா இருக்கே, அப்பா வாங்கி கொடுத்தாரா?
பின்ன உங்க அப்பா வாங்கி கொடுப்பாரு.
சரி சாரிடி சாரா.
வந்து தொலை.
ஆ செல்ல குட்டி. ஏய் என்ன இல்லை எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க பீச்சுக்கு போறோமே.
ஓஹோ,
எக்ஸாம்லாம் எப்படிடா பண்ண?
ஏதோ பண்ணிருக்கேங்க.
ம்.
எக்ஸாம்ல முடிஞ்சாடா?
அட ஆமாமா, ஒரு வழியா எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அப்போ வா, நீ பீச் போலாம்.
ஆ, ஆ.
இல்லவாமா, நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு டயர்டா இருக்கு.
ஏய் வாடா, போயிட்டு வருவோம்.
நீங்க போயிட்டு வாங்கக்கா.
டேய் மாமா, ஓவரா பண்ணாத, நீ வா ஜாலியா போலாம்.
சரி இருங்க, போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
இவ்ளோ நேரம் நாங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு இருக்கோம், வரலன்னு சொல்லிட்டு அவ கூப்பிட்டோனே வரேங்கிற. ம்.
மா, மாமா என் பேச்ச கேப்பாமா.
ம்.
ஐயோ சரி, ரெடி ஆயிட்டு வா வா வாடி.
ஆ சரிக்கா.
டே ஹாரிஸ், வெளியே வெயிட் பண்றோம்டா.